அஸ்ஸலாமு அலைக்கும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் ஒரு கனவு கண்டேன். அதில் பட்டுக் கம்பளத் துண்டு ஒன்று என் கையில் இருப்பதைப் போன்றும், நான் சொர்க்கத்தில் எந்த இடத்திற்கு செல்ல விரும்பினாலும் அது என்னை அந்த இடத்திற்கு கொண்டு செல்வதைப் போன்றும் கண்டேன். மேலும் நான் வானவர்கள் இருவரைக் கண்டேன். அவர்கள் இருவரும் என்னிடம் வந்து என்னை நரகத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்டனர். அப்போது அவர்கள் இருவரையும் மற்றொரு வானவர் சந்தித்து, இவரை விட்டுவிடுங்கள் என்று கூறிவிட்டு என்னிடம் அஞ்சாதீர் என்று கூறினார். இந்த கனவை நான் என் சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் விவரித்தேன். உடனே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறியபோது, அப்துல்லாஹ் இப்னு உமர் ஒரு சிறந்த மனிதர்தான். அவர் இரவின் ஒரு பகுதியில் தொழுதால் நன்றாக இருக்கும் என்று கூறினார்கள். இதை அறிவித்த அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முன்னாள் அடிமை சாலிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதிலிருந்து அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவின் ஒரு பகுதியில் தொழுது வந்தார்கள். மக்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் இரவானது ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் இருபத்தி ஏழாம் இரவு என்று கனவில் காட்டப்பட்டதாக விவரித்து கொண்டிருந்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களைப் போன்றே நானும் கனவு கண்டேன். அது கடைசி பத்து நாட்களில் ஒரு நாள்தான் என்பதில் உங்கள் கனவை எனது கனவும் ஒத்திருக்கின்றது. ஆகவே அந்த கண்ணியமிக்க இரவை தேடுபவர் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் தேடட்டும் என்று கூறினார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, அத்தியாயம் பத்தொன்பது, தஹஜுத்.